உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
செய்தற்கரியது எந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். எவ்வூரும் எந்நாடும் எவ்வினமும் வள்ளுவனை தம்மூரான் தம் நாட்டான் தம்மினத்தான் என்று சொல்லும் வெற்றி திருமான் பேரறியா மெய்ப்புகழோன் வற்றியன் வாழ்க்கையை வளம் பெருக்கும் நல்லாசான் நல்லறத்தின் வித்து நடுவூர் வலுத்த மரம் இல்லறத்தை காத்த எழில் தந்தை செந்தமிழின் ஆட்சிக்கு மாட்சி கொடுத்த உயர்ந்த மாப்புலவன் கல்வி கதிரோன் பாட்டுக்கு இறைவன் பல்துளைக்கு மொழியால் கவி எழுதும் செம்புலவன் ஆழ்ந்தகன்ற பேரறிஞன் ஆள்காத்தும் அறிவுமணி கங்குகிரையற்ற கடல் அப்படிப்பட்ட மாபெரும் கவிஞன் மாபெரும் தத்துவ ஞானி வள்ளுவன் அவரை வணங்கி தொடங்குகின்றேன். திருக்குறள் தரும் வாழ்வியல் அறங்கள். திருக்குறள் நீதி நூல் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வியல் நூல். ஆம், 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனிதர்களுக்காக மட்டுமல்ல, 21ஆம் நூற்றாண்டின் புத்தம் புதிய தலைமுறையினருக்கும் வழிகாட்டும் புரட்சி நூல். வள்ளுவத்தின் பொருண்மை காலந்தோறும் புதிய புதிய கருத்தாக்கங்களை தந்து மதம், இனம், மொழி, நாடு கலந்து எல்லைகளுக்கு அப்பாற்பட்டு மனித வாழ்வியலை வளப்படுத்துகிறது. சங்க காலத்தை தொடர்ந்து தமிழுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த அரிய களஞ்சியமான வள்ளுவத்தின் உலகளாவிய சிந்தனைகளும் மனிதனை உயர்த்தும் உயரிய நோக்கும் காணப்படுகிறது. வள்ளுவம் தமிழனுக்குரியது என்று மட்டுமல்லாமல் உலகத்தார் அனைவருக்கும் உரிய நிலையை உணர்ந்த மகாகவி பாரதி அழகாக வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற அழகாக புகழ்ந்துரைத்தார். வள்ளுவரின் பொறுமையை உணர்ந்த மதுரை தமிழ் நாகனார் எல்லா பொருளும் இதன்பால் உள என்று அழகாக வர்ணித்திருந்தார். இமயமலைக்கு போர்வை போர்த்துவது என்பது, அதாவது இமயமலைக்கு பொன்னாடை போர்த்துவது எவ்வளவு கடினமோ அதுபோல் திருக்குறளுக்கு உரை எழுதுவதும் அவ்வளவு கடினம். வள்ளுவம் தான் தோன்றிய காலத்தோடு நின்று விடாமல் இந்த நூற்றாண்டு மனிதனுக்கும் வாழச் சொல்லிக் கொடுக்கிறது, வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கிறது. வள்ளுவம் இலக்கியம் என்னும் நிலையில் நின்று விடாமல் மனித வாழ்வின் கூறுகளை மட்டும் பதிவுகளாக உள்ளது. இதனை சராசரி மனிதன் அன்றாட வாழ்க்கையில் ஒழுக வேண்டிய நெறிமுறைகளின் தொகுப்பாக திருக்குறள் படைக்கப்பட்டுள்ளது. வள்ளுவத்தில் உள்ள ஒவ்வொரு குறளும் மனித வாழ்க்கையின் நெறிகளையும் வழிமுறைகளையும் தருவன. மானிட பண்பு இயல்புகளுக்கு ஒரு உறைவிடமாய் வாழ்க்கை வழி நெறிமுறைகளுக்கு வழிகாட்டியே அமைந்துள்ள திருக்குறள் என்றும் முத்தமிழ் அறிஞர்களின் கருத்தும் வள்ளுவம் ஒரு வாழ்வியல் நூல் என்பதை உறுதிப்படுத்துகிறது.
உயிரினத்தின் உச்சியில் வாழும் இன்றைய மனிதனை அவனது வாழ்க்கையை பகுத்து நோக்கி அறம், பொருள், இன்பம் ஆகிய முதன்மை பயனை அறிய வைத்து பயனுடைய வாழ்க்கை வாழ வள்ளுவம் வழிகாட்டுகிறது. எதிலும் விரைவும் ஓட்டமும் காட்டுகின்ற இந்நூற்றாண்டு மனிதனுக்கு உள்ளத்தை உறுதிப்படுத்தவும் வாழ்வியல் பொறுமை தெளிவு பெறவும் வள்ளுவர் வாக்கு ஊன்றுகோலாய் இருக்கின்றது. பன்முக பார்வை, தனி மனித நிலை, குடும்ப நிலை, உறவினர் நிலை, சமூக நிலை, குடிமக்கள் நிலை என்னும் தளங்களில் மனிதர்கள் பாதுகாக்க வேண்டிய பண்புகள், ஆற்ற வேண்டிய பணிகள் என ஒவ்வொரு தளங்களிலும் சீர்பார்த்து ஒழுங்குமுறை அமைத்து ஒரு முழுமையான வாழ்வியல் முறையை அமைத்து ஒரு முழுமையான வாழ்வியல் கருத்தாக்கத்தை வள்ளுவம் தந்துள்ளது. தமிழ் சமுதாய காலங்களில் இருந்து வந்த மரபு தலைகளை உடைத்து மனித பழக்க வழக்கங்களை மாற்றி தனி மனித தூய்மையை உருவாக வள்ளுவர் முயன்றுள்ளார். மது அருந்துதலும் புலால் உண்ணுதலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுக்கம் என்னும் நிலையை மாற்றி மனித மனத்தினை வாழ்வின் பயனை தடமாற்றும் தவறுகள் என வள்ளுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கு இலை மகளிர் போல கலந்து ஏந்திய மனம் கமழ் தேறல் மடுப்ப நாளும் மகிழ்ந்தினிது உறைமதி பெருமை எனவும் சிறிய கற்பெரினே எமக்கீயும் மன்னே பெரிய கற்பெரினே யாம் பாட தான் மகிழ்ந்து உண்ணும் மண்ணே என்று இலக்கியங்கள் அழகாக கல்லுண்டுதலையும் கல்லுண்ணு பெருமிதத்தை வாழ்வாக இருந்த மரபுகளையும் பின்பற்றக்கூடிய ஒழுக்கமாய் காட்டும் வழக்கத்தினை மாற்றிய அதனை சமுதாய தீமையாக உரைத்தவர் வள்ளுவர். உண்ணற்க கல்லை என்றும் அது ஈன்றால் முகத்தேயும் இன்னாதது எனவும் பெற்ற தாயை முகத்தை கூட பார்க்க முடியாது. நஞ்சுண்பர் கல்லுண்பவர்கள் என்றெல்லாம் மது அருந்துதலின் தீமையை உணர்த்தி தனிமனித வாழ்வு சிறக்கும் நெறியை காட்டியுள்ள வள்ளுவம் எனலாம். புலால் உண்பது மனித நெறி அல்ல என்பது வள்ளுவரின் கருத்தாக உள்ளது. இன்றைய மனிதர்கள் உணவு முறையில் சைவத்தை உலக வல்லுநர்கள் அனைவரும் உணவில் வல்லுநர்கள் அனைவரும் மேற்கோள் காட்டுகின்றனர் சைவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று. புலால் மறுத்தல் என்னும் அதிகாரத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இதனை விளக்கமுற செய்துள்ளார். கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று அழகாக வள்ளுவன் கொடுத்திருக்கிறார். எல்லா உயிரும் தொழுமாம் புலால் உண்ணா மறுப்பவர்கள் அத்தனை பேரையுமே என்னும் குரட்பா மனிதன் உண்பதற்கான வழியை காட்டுகிறது. இன்றைய தமிழக அரசு உயிர்கொலை உயிர் பலி கூடாது என சட்டம் கொண்டுள்ள நிகழ்கால சூழ்நிலையில் வள்ளுவரின் வாழ்வியல் நெறி வெற்றி பெற்றுள்ளதாகவே கருதலாம். அன்பு, பண்பு, நட்பு போன்ற வாழ்வியல் இலக்குகளை எளிய முறையில் மனித மனம் ஏற்கும் வகையில் உரைத்து தனி மனித வாழ்க்கையை வள்ளுவர் பண்படுத்தியுள்ளார்.
மனித வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்திற்குள் நின்று விடாமல் விரிந்து பரந்து முக்கியத்துவம் மிக்கதாக அமைய வேண்டும். மனித மனங்கள் விரிவுபடுத்தி அறவழிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்குவது திருக்குறளின் நோக்கமாகவே உள்ளது. உதாரணமாக நமக்கு எல்லாம் தெரியும் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் தன் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பொழுது அவருக்கு மிகவும் சிறப்பு நம்ம தஞ்சாவூர் கோயில். அந்த கோயில் சிறப்பு மிகவும் சிறப்பு அவருக்கு. அந்த கோயிலில் எல்லா நாட்களும் விளக்கெரிய வேண்டும், அது ஒரு மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. அப்பொழுது ஒவ்வொரு ஊர் மக்களுக்கும் ஒன்றாக பிரித்து கொடுத்திருந்தார். ஒரு விளக்கு மட்டும் எரியவில்லை. பார்த்து கொண்டே இருந்தார். ஒரு வாரமாக இருந்தது, அதுக்கப்புறம் எரியவில்லை. என்னவென்று கேட்டார். காவலாளி அழைத்து, ஐயா அது 71ஆம் மரக்காயனோட விளக்கு, அது எரியவில்லை என்றார். என்ன என்று கேட்டார்கள். ஒரு வாரம் கழித்து எந்த செய்தியும் கிடைக்கவில்லை. ஐயா அந்த மரக்காயரை காணவில்லை என்றார்கள். சரி என்று அவர் வீட்டை தேடிவிட்டு ஆளை அனுப்பினார்கள். வீடு கண்டுபிடித்து விட்டாது, ஐயா செல்லலாம் என்றார்கள். ராஜா அந்த வீட்டின் குடிசையின் ஓரத்திற்கு நிற்கிறார். காவலாளி சென்று வீட்டில் யார் இருக்கிறார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அம்மையார் வெளியே வருகிறார்கள். அவர்கள் மிகவும் இளைத்து வாடி வதங்கி இருக்கிறார்கள். தூங்கிக் கொண்டிருந்த தன் குழந்தையை தன் தோளில் போட்டுக்கொண்டு, நாராய் கிடக்கும் தன் குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு வருகிறார்கள். அரசனை வந்து வணங்குகிறார்கள். பாதத்தை வணங்கி, எங்கே உன் கணவன் என்று கேட்கிறார்கள். ஐயா, போன மாதம் காவிரியில் வந்த நீரோட்ட வெள்ளோட்டத்தில் நீங்கள் கொடுத்த 40 பசுவும் என் கணவர் அடித்துச் செல்லப்பட்டார். அப்படியா? அப்படி இருந்தும் நீ எப்படி 21 நாள் நீ விளக்கேற்றினாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த அம்மையார் சொல்கிறார்கள், தன் குழந்தையை தோளில் போட்டிருக்கும் நாராய் கிடக்கும் குழந்தையை போட்டுக்கொண்டு சொல்கிறார்கள், ஐயா 21 நாட்களும் என் தாய்ப்பாலை விற்று அதில் எண்ணெய் வாங்கி விளக்கேற்றினேன். இப்பொழுது தாய்ப்பால் சுரக்கவில்லை, அதனால் இந்த 7 நாள் ஏற்ற முடியவில்லை என்று. ஒரு பணி எப்படி இருக்கிறது என்று அதை உணர்ந்த ராஜராஜ சோழன் தன் குழந்தையை தன் தோளில் எடுத்து போட்டுக்கொண்டு அந்த அம்மையாருக்கு மீண்டும் 40 பசுக்களை கொடுங்கள், அந்த 40 பசுக்களும் நான் பார்த்துக் கொள்கின்றேன், அதுக்கு என்ன செலவு இல்லை மொத்தத்தை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குஞ்சரமல்லன் அவர்தான் சிற்ப வேலை செய்து கேட்கிறார். குஞ்சரமல்லன் அழைத்து, எங்கெல்லாம் என் கல்வெட்டு செதுக்கப்படுகிறதோ அந்த கல்வெட்டிற்கு கீழ் வரகுணால் பெயரும் பொறியுங்கள் என்றார். 71ஆம் மரக்காயின் மனைவியின் பெயர் வரகுணால், அவர் பெயரும் புரியுங்கள் என்று அழகா சொல்லியிருந்தார். சோ ஒருத்தர் செயல் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்று அழகான ஒரு உரை இது. திருக்குறள் அன்பு முன்பு இன்சொல் இவற்றை பின்பற்றுவோர் பேற்றினையும் ஒதுக்கியவர் அடையும் இழிவினையும் திறம்பட காட்டுகிறது. வாய்மை என்பது தலையாய அறம் என்கிறது வள்ளுவம். பொய்மை கோலோச்சும் இக்கால மனித சமுதாயத்தில் வள்ளுவர் கருத்துக்கள் மலர்ச்சியை உண்டாக்கும் மருந்தாக கொள்ளலாம். அறங்களிலெல்லாம் வாய்மையே சிறப்புடையது என்பதை பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை என்று காஞ்சி மகாபெரிவா சொல்வார்.
கடவுளால, இறைவனாலேயே, மகா சிவனாலேயே தடுக்க முடியாத ஒரு விஷயம் ஒண்ணு இருக்காம். அவரால் எதுவுமே பண்ணவே முடியாதாம். அந்த அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் கொடுக்கவே முடியாதாம். அப்படி என்ன ஒண்ணு இருக்குன்னு எல்லாம் கேட்டாங்களாம் காஞ்சி பெரியவாட்டா. காஞ்சி பெரியவா சொன்னாராம், ஒண்ணு இல்லைங்கய்யா, நீங்க எவ்வளவு பாவம் பண்ணாலும் அது பனிஷ்மெண்ட் உண்டு, ஆனா புண்ணியம் பண்ணீங்கன்னா அந்த புண்ணியத்தை தடுக்கிறதுக்கு எனக்கு உரிமையே கிடையாதுன்னு சிவபெருமானே சொன்னாராம். அப்படி சொன்னதா காஞ்சி மகா பெரியவா சொல்லுவா. நீங்க ஒவ்வொரு புண்ணியமும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம உபயதாரா இருக்க ராஜலிங்கம் உணவு கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா, நம்ம எல்லாத்துக்கும் மகிழ்வா தராங்க இல்லையா, நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மனு கண்ணு தெரியாம பண்ற புண்ணியங்கள். ஐயா இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு 5000 ரூபாய் ஃபீஸ் கட்டினாங்கன்னு அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த புண்ணியங்கள் எல்லாமே நம்ம பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். அது எந்த இறைவனாலும் தடுக்கவே முடியாதுன்றது மிக ஆழமான ஒரு உண்மை. அறங்கள் ஆன்மீக அறம், ஈதலறம், காதலறம் என்று மூன்றாக பிரிக்கப்படுகிறது. கடவுள் அறிவு ஆற்றல் அப்பாற்பட்ட நிலை என்றும் அதற்கான அளவுகள் வைத்திருக்கின்றார். நாம் கடவுளை ஒவ்வொரு வழிபாடு செய்கிறோம், கடவுளை சில இடத்தில் திட்டுகின்றோம், எல்லாம் பண்ணுகின்றோம். ஆனால் வள்ளுவன் பார்வையில் கடவுள் என்பது ஆணும் அல்ல, பெண்ணும் அல்ல, கற்சிலையும் அல்ல, ஓவியங்களும் அல்ல, அறிவு, பேரறிவு, அறிவு. அதுதான் அவர் அழகா விளக்கமா எடுத்து சொல்லுகிறார். அது பேரறிவு, தூய்மையான அறிவு, குணங்களின் திருவுரு, இன்பத்தின் திருவுரு, அன்பின் திருவுரு. மிகவும் அழகாக தெரிகிறது. ஈதலறம், ஈதல் இசைபட வாழ்தல், அதுவல்ல ஊதியமில்லை உயிர்க்கு. அழகாக சொல்கிறார் வள்ளுவர். ஈகை குணம் உயிரின் ஊதியம் என்கிறார். உயிருக்கு என்ன ஊதியம் என்றால் ஈகை செய்யுங்கள், அதுவே மிகப்பெரிய ஊதியம் என்று அழகாக சொல்கிறார் ஈதலறத்தில். காதலறம், காமத்துப்பால் அறவழிப்பட்ட காதல் உறவுகளை எடுத்துரைத்துள்ளது. காதலையும் ஆண் பெண் உறவுகளையும் வள்ளுவர் நெறிப்படுத்தியுள்ளார். காமத்துப்பால் காதல், காதலர் உறவு நிலை ஆகியவற்றை இணைவு பயக்க பாடி அன்பென்னும் நெறிக்குள் மனங்களின் சங்கமத்திற்குள் மாசுபடாத வாழ்வியல் படிநிலையை வடித்து தந்துள்ளார். களவையும் கற்பையும் வகைப்படுத்தி மனிதமடையும் வாழ்க்கை நெறிலையை வள்ளுவர் தந்துள்ளார். பிறன்மனை நயத்தலையும் பரத்தியர் உறவையும் பெருங்குற்றமாக சொல்லி அன்புடைய காமத்தை சமுதாய அறமாக தந்துள்ளார். ஆண் பெண் சமணியம். ஆம், ஆண் பெண் உறவு நிலை திருமணத்திற்கு முன்னும் பின்னும் காதல்நிலை ஆகிய செய்திகளை குறள் விரிவாக பேசுகிறது. ஆண் பெண் சமத்துவம் வள்ளுவரின் கொள்கையாக காணப்படுகிறது. ஆண் மேலாதிக்க காலத்தில் அதற்கெதிரான துணிவுடைய சிந்தனைகளை வழங்கியுள்ள வள்ளுவன் அணுகுமுறையை புரட்சிகரமானது. பெண்களின் உரிமைக்காக உலகியல் மாற்றத்திற்காகவும் அவர் பாடுபட்டுள்ளார். பெண் ஆணுக்கு இணையானவள், ஆற்றமிக்கவள் என்பதை சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை என்று அழகாக வள்ளுவன் தந்துள்ளார். இத்தகைய வள்ளுவரின் வழிகாட்டுதல் தான் பிற்காலத்தில் பாவலன் பாரதி வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைகவிந்தார் என்று அழகாக எடுத்து கூறியுள்ளார். சாதி மதத்தின் பெயரால் நிலவும் ஏற்றத்தாழ்வுகள், சமுதாய கொடுமைகள் இதனை மாற்ற வள்ளுவன் குறட்பாக்கள் முனைந்துள்ளன.
பிறப்பால் இனம் பிரித்த வருணாசிர முறையை வள்ளுவம் எதிர்க்கிறது. பிறப்பால் அனைவரும் ஒன்றே என்ற ஓங்கி ஒலிக்கிறது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றும் யான் என்று. ஒவ்வொரு செயல் எந்த அளவுக்கு இருக்கிறது. நமது பழங்காலத்து வீரர்களை பார்ப்போம். போர்க்களத்தில் மத்தகம் விரித்து கொண்டு யானை வரும், கையில் ஒரே ஒரு வேல்தான் இருக்கும். அவன் அந்த யானையை மட்டும் உற்று நோக்கி தன் கையில் இருக்கும் வேலை ஓங்கி இடுவான். யானை தன் மேல் கழுத்தில் பட்டு திரும்பவும் எதிர்த்து ஓடி வரவும் தடுமாறி ஓடி வரும். அப்பொழுது அவன் யோசிப்பான், இன்னொரு ஆயுதம் கையில் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று. உடனே அவனுக்கு அந்த ஆயுதம், அந்த வேல் இன்னொரு வேல் அவன் கையில் கிடைக்கும். எப்படி என்றால் தன் நெஞ்சில் பாய்ந்திருக்கும். அந்த வேலை உருவி மீண்டும் எடுத்து யானை மேல் விடுவான். தமிழர்கள் வீரம் அத்தகையது என்று அழகாக எடுத்துக் கூறுவார். இதை அழகாக பாரியின் வாழ்க்கை கதையில் பார்த்தீர்கள் என்றால் அவருடைய போர் முறையிலையும் குதிரைப்படை வரும், யானைப்படை இருக்கும். 7 நாட்கள், முதல் 7 நாட்கள் போர் நடந்து கொண்டிருக்கும். அது 7வது நாள் இவர்கள் அந்த மலைப்பகுதியில் வரும் மலைவாழ் மக்கள் இருப்பார்கள், குகையில் வாழ்ந்து கொடுக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஒரு புல்லை எடுப்பார்கள். அந்த புல்லை எடுத்து எய்த வேண்டும். ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். அந்த விளக்கு ஒளி வீசுகின்ற பொழுது எப்பொழுது அந்த விளக்கு மேல் நோக்கி எரிகிறதோ, நல்ல உயரமாக எரிகிறதோ, அப்பொழுது அம்பை எய்ய வேண்டும் என்று எல்லாரும் காத்து கொண்டிருப்பார்கள். 6 நாட்கள் எந்த சம்பவமும் நடக்காது. 7வது நாள் அந்த ஒளி தீபம் விளக்கு எரியும். உடனே மலையின் மேல் இருந்த அத்தனை வீரர்களும் அம்பிடுவார்கள். அந்த அம்பில் ஈயப்பட்டது எல்லாமே வெறும் புல் நாட்கள், வெறும் புல் அந்த அம்பில் இட்டு விடுவார்கள். அந்த புல் என்ன செய்யும் என்றால் மனிதர்கள் தோளில் குத்தினால் ரத்தம் உறைந்துவிடும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, யானை குதிரை எல்லாத்துக்குமே. இது பல மைல்களை கடந்து சென்று அவர்கள் படையவே அளிக்கும், மூவேந்தர்கள் படைகளையும் அளிக்கும் பாரியின் தந்திரங்கள். அவ்வாறு அவர் போர்த்திறமை, வீரத்தின் வெளிப்பாடுகளெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பகுத்தறிவு நோக்கு. வள்ளுவர் தமிழ் கூறும் உலகில் தோன்றிய முதல் பகுத்தறிவாளர் என கூறலாம். எந்த ஒரு கருத்தையும் சிந்தனைகளையும் உள்ளவாறு ஏற்காமல் பகுத்து நோக்கி உள்ள தெளிவு பெற்று ஏற்க வேண்டும் என்பதே வள்ளுவர் கொள்கை. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பதறிவு. மானுடத்தின் மலர்ச்சி. வள்ளுவரின் நெம்புகோல் அடிகள் மானுடத்தின் மலர்ச்சி எனலாம். மரபுகளை தகர்த்து புதுமையை நிலைநிறுத்துவது வள்ளுவரின் சமுதாய பணியாக இருந்திருக்கிறது. அந்தணர் என்போர் அறவோர், அன்பின் வழியது உயர்நிலை, மனநலம் அந்நியுர் காக்கும் அறத்தால் வருவதே இன்பம் என்றெல்லாம் உயரிய சிந்தனைகளை வழங்கிய மனித வாழ்க்கையை மலர்ச்சியை செய்தவர் வள்ளுவர் என ஒருவரே எனலாம். ஒருவரை பற்றி தெரிந்து கொள்ளும் சிறிய வாய்ப்பு. கிருபானந்த வாரியார் அனைவருக்கும் தெரிந்ததுதான். சஞ்சீவி என்று chennai பல்கலைக்கழகத்தின் துணை வந்திருந்தார். அவர் ஒரு முறை அழைத்திருந்தார் கிருபானந்த வாரியார், ஐயா நீங்கள் இது கதா காலட்சேபம் பண்ணக்கூடிய இடமல்ல, கல்லூரி மாணவர்கள் படிக்கக்கூடிய அரங்கு, நீங்கள் சிறப்பாக பேச வேண்டும், அதுவும் மாணவர்களுக்கு புரியுமாறு இருக்க வேண்டும் என்று. இது சபையில் சொல்லிவிட்டார். அனைவரும் சற்று வருத்தப்பட்டார்கள். அவரை கூப்பிட்டு நீங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது என்று. அவர் பார்த்த பார்வையில் அப்படி சொல்லிவிட்டார். முதல் நாள் ஆரம்பமானது, உரை ஆரம்பமானது, நிகழ்வு அழகாக சென்று கொண்டிருந்தது.
இரண்டாம் நாளும் தொடர்ந்தது, மிகவும் சிறப்பாக இருந்தது. மூன்றாவது நாளும் தொடர்ந்தது. அனைவரும் வியந்தார்கள். கிருபானந்த வாரியார் அவ்வளவு அழகான ஒரு உரை கொடுத்தார். எல்லாம் முடித்துவிட்டு சஞ்சீவி ஐயா வந்து மன்னிப்பு கேட்டார்கள். அப்பொழுது அழகாக கிருபானந்த வாரியார் சொன்னார், நீ என்னப்பா வருத்தப்படுகிறாய், என்ன கீரையா என்ன? சஞ்சீவி மூலிகை அல்லவா? மலையில் ஒரே ஒரு மலையை ஒரே ஒன்றுதான் இருக்கும், கீரைகள் தான் எல்லா இடத்திலும் இருக்கும், நீ கீரை அல்ல சஞ்சீவி அல்லவா அப்படின்னு அவரையும் புகழ்ந்து விற்றினார். எந்தெந்த இடத்தில் புகழ வேண்டும் என்பதையும் அழகாக ஒரு பெரியவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்று வாய்ப்பளித்த அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம் அழுத்திடுங்க.